இமானுவேல் மேக்ரான் தனது மனைவி பிரிஜிட் மேக்ரானுடன் சிறப்பு விமானத்தில் வியட்நாமுக்கு வந்திருந்தார். வியட்நாம் தலைநகர் ஹனோயில் விமானம் தரையிறங்கியது. இமானுவேல் மேக்ரானின் விமானத்தின் கதவு திறந்தது. உள்ளே இருந்து மனைவி பிரிஜிட் மேக்ரானுடன் இமானுவேல் மேக்ரான் வெளியே வர தயாராகியிருந்தார். இந்த வேளையில் இமானுவேல் மேக்ரானின் கன்னத்தில் அவரது மனைவி பிரிஜிட் மேக்ரான் தாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இமானுவேல் மேக்ரான் அதனை வெளிக்காட்டாமல் விமானத்தின் கதவின் வழியாக வெளியே உள்ளவர்களை நோக்கி கையை அசைக்கிறார். இமானுவேல் மேக்ரான் மீது அவரது மனைவி கோபமாக இருப்பதை அந்த வீடியோவை உற்று நோக்கினால் தெரியும்.
எவ்வளவு பணம் வேணாலும் தரங்கிறாரு. அந்த நாய் வாய் அவுத்து விட்டுட்டு அவர் பொண்டாட்டி வாயை கட்ட சொல்றாரு.
உன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது. அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சே தான் தீர்வாளுங்க.